அவர்களுடைய நம்பிக்கைக்கும் ஒரிசா மக்களின் நம்பிக்கைக்கும் ஒரு செல்வாக்கு பெற்றிருந்த அந்த மக்களோடு இணைந்து பணியாற்றிய காரணத்தால் மக்களிடத்தில் செல்வாக்கு பெற்று அவர் பதவியை விட்டு விலகி பட்நாயக் அவர்களோடு பணியாற்றுகின்ற காரணத்தால் மோடி அவர்கள் பாண்டியன் மீது பழி சுமத்துவது போல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் களவாணிகள், திருடர்கள் என்று பிரச்சாரம் செய்திருக்கின்றார். அதே போல உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து எல்லா வட மாநிலங்களில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் தமிழ்நாட்டிலே வட மாநிலத்தவர்களை.